Hi guys, welcome to our channel A S T K. நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா மிளகு ரசம். அதுக்கு மொதல் நம்ம ஒரு மூணு பழுத்த தக்காளியை எடுத்துக்கலாம். அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பிறகு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு நாலு மிளகாய் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெடித்து வந்துடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் கொஞ்சம் நிறையா மிளகு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு மிளகா வச்சுருந்தோம்ல, அதை ரெண்டாக கீறி இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதை அவ்வளோத்தையும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இது கூடவே நம்ம இப்போ ஒரு கிண்ணியில் கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நம்ம தக்காளி வேக வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைச்சி விட்டுக்கோங்க. ஆறின பிறகு இது இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சி விட்டாச்சு. இது கூட இப்போ நம்ம புளி வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி இது கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ கொஞ்சமாக வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. பிறகு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சி. இது கூட நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணு வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க. இது கூட இப்போ கொஞ்சமாக காயப்பொடியும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம இப்போ அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அதை வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொதிக்க விட்றாதுங்க, நுர கூடதட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா நுர கூடி வருது. இதோ இப்போ நுர கூடி வந்துடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே மூடி வச்சுக்கோங்க. சுவையான ரசம் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.